Welcome to Knowledge Warriors. தினமும் 10 வினா அப்படிங்கிற பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10th குடிமையியலில் நடுவண் அரசு Part 2 பார்க்க போகிறோம். Part 1 video பார்க்காதவங்க அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலை இருக்கும் பட்சத்தில் துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம் என்று கூறும் சட்டப்பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 100. இப்போ ஒரு மசோதா வந்து பார்த்திங்கன்னா சமநிலை ஆயிடுச்சு, கொண்டு வரலாம் கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிறப்ப சமநிலை ஆயிடுச்சுன்னா அப்போ துணை குடியரசுத் தலைவர் வாக்களிப்பார். கொண்டு வரலான்னு வாக்களிக்கலாம், கொண்டு வர வேணான்னு வாக்களிக்கலாம். ஓகேங்களா, அது அவரோட விருப்பம். அது கூறுற சட்டப்பிரிவு தான் 100. இங்கிலாந்து நாட்டின் நாடாளுமன்ற முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் மினிஸ்டர் முறை. பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு 78. குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சருக்கும் இடையே பாலமாக செயல்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர். பிரதம அமைச்சர் வந்து நாட்டின் உண்மையான தலைவர் இவர்தான். அவர் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகிறார். நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளர் யாருன்னு கூட கேட்க வாய்ப்புண்டு, பிரதம அமைச்சர். நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ எந்த அவைக்கு மட்டும் அதிகாரம் உள்ளது? மக்களவைக்கு மட்டும்தான். பாராளுமன்றத்தில் மக்களவை உறுப்பினர் ஆவதற்கு வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 25 வயது இருந்தால் மக்களவை உறுப்பினர் ஆகலாம். ஒரு மசோதா நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யாருன்னா சபாநாயகர். இது கொஞ்சம் முக்கியமானது. மழைக்கால அதாவது பருவகால கூட்டத்தொடர் எந்த மாதத்தில் நடைபெறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை முதல் செப்டம்பர் வரை. நடுவண் அரசின் மூன்றாவது அங்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீதித்துறை. புதுடில்லியில் அமைந்துள்ள இந்திய உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்னா 1950 ஜனவரி 28. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.